எல்லாருக்கும் வணக்கம் இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா சோழவள நாடு ஸோ டெல்டாவில் வந்து பாயிர காவிரி யார் இருக்குது பார்த்தீங்களா அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கோட்டை கைப்பற்ற அகமுடையரோட குலதெய்வம் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு தலைமுறையாக தான் நம்ம இங்கே வந்து இருந்துகிட்டு இருக்கோம் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் முன்னோர்கள் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பெண் வாரிசுங்கிறது ரொம்ப கம்மி ஆண் வாரிசுகள் தான் அதிகம் ஆறு தலைமுறைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வளங்கம்மன் பாடக்கட்டி மாரியம்மன் கோயிலுக்கும் பக்கத்துல இருக்க தில்லையம்பூர் அப்படிதான் அந்த ஊர் தான் இந்த இங்க இருக்கிற கோட்டப்பத்து அகமுடியர்களோட ஒரு ஊரா இருந்தது அந்த ஒரு பெண்ணு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஊர்ல நடக்கிற பொங்கல் விழால மாட்டு பொங்கல் நடக்கிற அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து பொட்டு கட்டி அவங்கள வந்து அங்க உட்கார வச்சிருவாங்க அப்புறம் ஊர்ல இருக்கிற எல்லா மாடுகளுமே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிஞ்சு வந்ததுக்கு தான் அந்த பெண்ணை வந்து அவங்க வீட்டுக்கு வந்து அனுப்புவாங்க ஸோ அதுக்காக நம்ம பொண்ணை வந்து இந்த மாதிரி ஒரு சமுதாயத்தில் நம்ம வந்து ஈடுபடுத்த வேண்டாம் அந்த சடங்குகள்லாம் நமக்கு வேண்டான்னு சொல்லிட்டு அங்கேருந்து இருந்த மண் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருந்த வீரனோட அருவா எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அடைஞ்சது தான் இங்கே இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு தலைமுறையாக ஒரு சின்ன கோயிலாக வந்து வச்சு இருக்காங்க குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா காளியம்மன் அக்னி வீரன் பேச்சியம்மனு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் வந்து பங்குனி மாதத்தில் திருவிழா நடக்கும் இங்கே வந்து ரொம்ப சிறப்பாக சாமி வந்து அக்னி வீரன் வந்து தீயில இறங்கி அருவா மேலே நின்று வந்து அருள்வாக்கு சொல்லுவாங்க ஸோ இங்கே குரியமாக கொண்டவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலலாம் நிறைய மல்டி மில்லினராக இருக்காங்க நிறைய துறைகளில் வந்து சாதித்தவங்களாக இருக்காங்க ஸோ அவங்க எல்லாருமே சேர்ந்து தான் இந்த கோயிலை வந்து பெருசாக கட்டணும் அப்படிங்கிறதுனால தான் இப்போ எடுத்து கட்டிக்கிட்டு இருக்கோம் வெளியிலேருந்து நம்ம யார்கிட்டையும் எதுவும் கேட்கலை இங்கே இருக்கிற குலதெய்வக்காரங்க மட்டும்தான் இதை சேர்ந்து நம்ம வந்து செய்கிறோம் ஸோ இளைஞர்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த கோயிலை வந்து முடிஞ்சிருச்சு இன்னும் இறுதிக்கட்ட பணிகள் மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்கு நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருக்குமே நம்ம சுபாபிஷேகம் வந்து லைவாக நம்ம வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவோம் இந்த கோயில் குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இங்கே இருக்கிற திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் வட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற நரசிங்கமங்கலங்கிற கிராமத்தில் தான் இருக்குது இங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஒரு ஐம்பது குடும்பம் இருக்காங்க இங்கே அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருக்குமே இந்த ஊரில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே குலதெய்வம் வந்து இதுதான் குலதெய்வக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா வேதாரண்யம் வரைக்கும் இருக்காங்க இந்த சைடு பார்த்தீங்கன்னா திருச்சி புதுக்கோட்டை வரைக்கும் இருக்காங்க எல்லாருமே வருஷத்துல இந்த பங்குனி திருவிழா நடக்கும்போது எல்லாருமே வந்துடுவாங்க வந்து கலந்துட்டு அம்மனுக்கு வந்து கஞ்சி வார்த்தல் அதுக்கப்புறம் அக்னி வீரன் வந்து மிதித்து அருவா மேலே ஏறி நின்று குறி சொல்றதை எல்லாத்தையுமே வந்து கேட்டுட்டு போவாங்க ஸோ நிறைய வேண்டுதல் வச்சுட்டு எல்லாமே நிறைவேறு நிறைவேற்றுறதுக்கு வருஷம் வந்து வருவாங்க ஸோ இந்த மாதிரி ஒரு ஆறு தலைமுறையாக இங்கே வந்து நடந்துகிட்டு இருக்கு இதை எடுத்து நம்ம வந்து பண்ணிக்கிட்டுருக்கோம் ரொம்ப நன்றிண்ணே